செய்திகள் பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முதல் வருகின்ற மூன்றாம் தேதி வரை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் மலையேறி செல்ல நான்கு நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் மூன்றாம் கட்ட அகலாய்வில் அலங்கரிக்கப்பட்ட முழுமையான சங்குவளியல் கண்டெடுத்துள்ளனர் ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னை கிண்டியில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால் அவர்கள் சந்தித்துள்ளார் டிஎன்பிஎஸ்சி தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வு வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிவகங்கையில் அரசு பள்ளிக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புடைய பேருந்தை முன்னாள் மாணவர் வழங்கியுள்ளார் அமெரிக்க பயணத்தில் இருக்கும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் ஒரே நாளில் தமிழகத்திற்கு தொள்ளாயிரம் கோடி அளவிற்கு முதலீடு ஈர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார் சென்னையில் நாளை தொடங்கவுள்ள ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தமிழகத்தில் ரேஷன் கடைகள் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஆகஸ்ட் மாதத்திற்கான பொருட்களை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாவட்டத்தில் வீடுகளில் நூலகம் வைத்திருப்போர் விருது பெற விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது நாகர்கோவில் தாம்பரம் இடையிலான வாராந்திர சிறப்பு ரயில் சேவை வருகின்ற நவம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தெற்கு ஆசியாவில் சிறந்த மாநிலமாக தமிழகம் உள்ளது என்று அமெரிக்காவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஜிடிபி முந்தைய நிதியாண்டின் எட்டு புள்ளி இரண்டு சதவீதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஏப்ரல் ஜூன் மாதங்களில் ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான எம்பிபிஎஸ் அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்கான கலந்தாய்விற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஓசூரில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வேளாங்கண்ணியில் குடியேற்றம் கோலாகலமாக தொடங்கிய நிலையில் வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி தேர்ப்பவனி நடைபெற உள்ளது வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னை உட்பட முக்கிய நகரங்களில் இருந்து ஆயிரத்தி நூற்றி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வடகிழக்கு பருவமழை காலத்தில் தடையின்றி சீரான மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் வருகின்ற ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையில் மூன்று நாட்கள் விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது பொங்கல் தினத்தன்று தமிழ்நாட்டில் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு ஆறாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் நூல் வாங்க கைத்தறித்துறை டெண்டர் கோரியுள்ளது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று கோவை திருப்பூர் திண்டுக்கல் நீலகிரி கன்னியாகுமரி தென்காசி தேனி மற்றும் விருதுநகர் ஆகிய எட்டு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது உத்தரப்பிரதேசத்தில் இன்று பதினோராவது வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்